ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நான் என்ன சமைக்க போகிறேன்ட்டு பார்க்கலாம். இன்றைக்கி நான் பண்ண போகிறது அவல் கேசரிங்க. ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. நெய் கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கப்புறமா அதில் நாலு பல் முந்திரி போட்டுக்கோங்க. கையிலேயே உடச்சி போட்டுக்கோங்க. ஓரளவுக்கு பொன்னிறமாக வர அளவுக்கு அதை வதக்கினா போதும், ரொம்ப சவுக்க விட்டுறாதீங்க. இப்போ தாங்க எண்ணெய் சட்டிக்கு சூடாக இருக்குது. நல்லா நெய்யில் நல்லா பொரியுது முந்திரியும். என்னடா இன்னொரு கிண்ணத்தில் கிண்டிகிட்டு இருக்காளேன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, வீட்டில் நெய் காலி ஆகிடுச்சி, அதான் வெண்ணெயை நெய்யாக உருக்கிட்டு இருக்கோம். முந்திரி பருப்பு ஓரளவுக்கு பொன்னிறமாக ஆயிடுச்சு. இதை பிளேட்டில் மாற்றிக்கலாம் நம்ம. நல்லா வறுபட்டுருக்குங்க முந்திரி, பிளேட்டில் மாற்றிக்கலாம். இது கிட்டத்தட்ட ஒன் பார்ட் டிஷ் மாதிரி தாங்க. இதுலேயே ஒரு டம்ளர் அவளையும் எடுத்து கொட்டிக்கிட்டோம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிருந்தோம் இல்லையா, அந்த அதில் முந்திரியை வறுத்து எடுத்ததுக்கப்புறம் மிச்சம் கொஞ்சோண்டு நெய் இருக்குங்க. கிட்டத்தட்ட இது ட்ரை ரோஸ்ட் மாதிரி தாங்க இந்த அவலை போட்டு நம்ம இப்போ எடுக்கிறது. நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம கேசரி நல்ல டேஸ்டியாகவும் கிறிஸ்பியாகவும் இருக்கும். நான் கிட்டத்தட்ட ஃபைவ் மினிட்ஸ் கிட்ட அதை வதக்கி எடுத்துருக்கேங்க. இதை ரொம்ப செவக்க வைக்கணுன்ற அவசியம் இல்லை, ஆனால் நல்ல எண்ணெய் சட்டியில் போட்டு வாட்டி எடுக்கணும். அடுப்பு ஹையில் தாங்க வச்சுருக்கேன். நல்லா பரட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப செவக்க விட்டுறாதீங்க. ஓரளவுக்கு செவந்துருச்சுங்க. செவந்துட்டுன்னு சொல்கிறத விட அந்த கிறிஸ்பினஸ் வந்திருக்குங்க அந்த அவலில். அந்தளவுக்கு வதக்கி எடுத்தாலே போதும் தான். இப்போ எப்படியும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வதக்குனதில் ஓரளவுக்கு வந்திருக்கு. நல்லா வாசனையும் வருதுங்க அவலை போட்டு பரட்டி எடுத்ததில். இந்த கலர் வந்தாலே போதும். இதை நம்ம இப்போ எடுத்து வச்சிடலாம் பிளேட்டில்.
அதே எண்ணெய் சட்டியில் நம்ம இப்போ ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றி கொதிக்க விட்டுக்கலாங்க. அடுப்பு சிம்மில் வச்சாச்சுங்க. அது கொதிக்கிற கொதி வர வரையும் நம்ம இந்த அவலை கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பல்ஸ் மோடில் ஒரு சுற்று சுற்றி எடுத்துடுங்க, ரொம்ப ஓட விட்டுறாதீங்க. தண்ணி நல்லா கொதி வந்துட்டுங்க. ஒரு டம்ளர், எந்த டம்ளரில் அவல் எடுத்தோமோ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோம். பாருங்கள், நல்லா கிட்டத்தட்ட ரவை மாதிரி வந்துடுச்சு அவல். அதிலே கேசரி பவுடரும் போட்டுக்கலாம். அப்போ தான் எந்த இடத்துலையும் திட்டு திட்டாக இல்லாமல், சில இடத்துல பார்த்திங்கன்னா அப்படியே கட்டி பிடிச்சிக்கிட்டு அந்த கலர் இல்லாமல் இருக்கும். ஆனால் இப்படி பண்ணிங்கன்னா எல்லா கேசரிலேயும் எல்லா அவல் மாவுலேயும் ஃபுல்லாக அந்த கலர் ஸ்ப்ரெட்டாக இருக்கும். அடுப்பு சிம்மில் வச்சுட்டு தாங்க அவலை கொட்டணும். கொதி கொதித்த தண்ணியில் நம்ம அவலை போடுறப்ப அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு அவலை கொட்டி நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. அப்போ தான் லம்ஸ் எதுவும் வராது. நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கிறேங்க. இப்போ இது பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே ட்ரை ஆகிடும். தண்ணி எல்லாத்தையும் அவல் எடுத்துக்கிட்டு வெந்ததுக்கப்புறமா ட்ரை ஆகிடும். பார்த்திங்கன்னா நல்லாவே ட்ரை ஆகிட்டு இப்போ நம்ம இதில் வந்து சுகர் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டம்ளர் அவலுக்கு அரை டம்ளர் ஜீனியே போதுமானது. ஆனால் நான் இப்போ பார்த்திங்கன்னா முக்கால் டம்ளர் சுகர் ஆட் பண்ணியிருப்பேன். ஏன்னா எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே சுகர் ரொம்ப பிடிக்குங்க. ஸ்வீட்டுன்னா விடவே மாட்டாங்க. முக்கால் டம்ளர் சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ சுகர் ஆட் பண்ணதுக்கப்புறமா இந்த கேசரி கொஞ்சம் இலக ஆரம்பிக்கும். பார்த்திங்களா, நல்லா இலக ஆரம்பிச்சிட்டு அடுப்பு சிம்மில் தாங்க வச்சுருக்கேன். சுகர் ஆட் பண்ணுறப்பயுமே நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. அப்போ தான் இது பழைய மாதிரி ட்ரை ஆகும். இப்போ சுகர் அவலோட சேர்ந்து ட்ரை ஆக ஆரம்பிச்சிட்டு சிம்மில் தாங்க இருக்குது அடுப்பு இன்னமுமே. இப்போ நான் இந்த ஸ்டேஜில் ஒன் பிஞ்ச் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். அப்போ தான் நமக்கு சுகரை எடுத்து கொடுக்கும். நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. இந்த ஸ்டேஜே போதுமானதாங்க. இப்போ இந்த அல் இந்த கேசரி ஆறிட்டுனாலே நமக்கு நல்ல ட்ரைனஸ் வந்துடும்.
இது கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் மினிட்ஸு ஃபுட்டு தாங்க, ஈஸியாக பண்ணிடலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நான் கடைசியில் தாங்க நெய் ஊற்றுறேன். இடையில எந்த இடத்துலையுமே நெய் ஆட் பண்ணல. இப்போ கடைசியாக நெய் ஆட் பண்ணியிருக்கேன் ஒரு கரண்டி. நம்ம வதக்கி வச்சிருந்த முந்திரி பருப்பையும் இதில் போட்டாச்சு. நீங்கள் வேணும்னா ஏலக்காய் பவுட்ரும் காஞ்ச திராட்சையும் ஆட் பண்ணியிருக்கலாம். ஆனால் எனக்கு இதுவே போதுமானதுங்க. இப்போ சூடான சூப்பரான சுவையான நம்ம aval kesari ரெடி ஆகிட்டுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.